DMKதலைவர் சொன்னது போல் பூத் வாரியாக நிர்வாகிகளை நியமித்து சிறப்பாக செயல்படுவதினால் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் முதலமைச்சரின் கனவான இருநூறு தொகுதியை வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைப்போம் என திமுக அயலக அணி தலைவர் கலாநிதி வீராசாமி எம்பி பேசும்போது தெரிவித்தார். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மானம் ஏற்பு கூட்டம் திருவள்ளூரில் ரயில் நிலையம் அருகே நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் திருத்தணி எஸ் சந்திரன் எம்எல்ஏ தலைமை தாங்கினார். தலைமை செயற்குழு உறுப்பினர் V G Rajendran M L A முன்னிலை வகித்தார். இதில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர், திமுக அயலக அணி தலைவர் டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் கலாநிதி வீராசாமி எம்பி பேசும்போது, வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இதை சொல்லிக் கொண்டு உட்கார்ந்து இருந்தால் அது ஒரு எண்ணமாகத்தான் இருக்கும். பூத் வாரியாக ஏஜென்ட்டுகளை எவ்வாறு நியமிப்பது, எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். அதையெல்லாம் நாம் தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உழைத்தோம் என்றால் நமது முதலமைச்சர் கனவான இருநூறு தொகுதிகளில் வெற்றியை பெறுவது உறுதி என தெரிவித்தார். அதிமுக ஆட்சியில் ஐநூறு விவசாயிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதாவது விவசாயிகள் சட்டம் மூலம் பல லட்சம் பேர் போராட்டம் செய்து அதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், விஜய் பங்கேற்ற கூட்டத்தில் கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததை பற்றி பேசுவதாகவும், ஐநூறு விவசாயிகள் இறந்திருப்பதற்கு அன்றைய தினம் கையெழுத்து போட்டது அதிமுக தான் என குற்றம் சாட்டினார். மேலும் பேசும்போது, உங்கள் தலைவரின் தைரியம் மற்றும் ஞானோதயத்தை பார்த்து நாங்கள் வியந்திருப்பதாகவும், பாஜகவை நாங்கள் எதிர்ப்பவர்கள்தான் என்றாலும் உங்களை போன்ற யாராலும் எதிர்க்க முடியாது என தலைவரை பஞ்சாப் மாநில எம்பி புகழ்வதாகவும் தெரிவித்தார். மொழிக்காக நீங்கள் போராடுவது எங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என ஆந்திரா எம்பி புகழ்வதாகவும் தெரிவித்தார்.
காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சி அப்படின்றது வந்து வந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான். அப்போ வந்து இது வந்து தமிழ்நாடு கிடையாது. நிறைய பேர் வந்து கேட்பாங்க, திராவிட அது என்ன திராவிடம், தமிழினம் தான் நம்ம சொல்லணும் அப்படின்றதெல்லாம். ஆனால் அந்த சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி இங்கே தமிழ்நாடு அப்படின்ற ஒரு இடமே கிடையாது. இது வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்றது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியா அப்படின்றதுல வந்து ஆந்திரா, ஒன்றுபட்ட ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இன்று இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு, இது எல்லாம் சேர்ந்து மெட்ராஸ் பிரசிடென்சின்னு இருந்தது. அப்பொழுது வந்து நம்ம ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த திராவிடர் கழகம் அப்படின்றது. அந்த திராவிடர் கழகம் அப்படின்றது வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டியிலிருந்து மருவி திராவிடர் கழகமாக வந்தது. அதை நமது தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுவினார். அப்போத்திலிருந்து நம்ம வந்து எப்படின்னா ஒன்றிய அரசாங்கத்திற்கு, அப்பொழுது பிரிட்டிஷ் அரசாங்கமாக
கட்டுப்படாமல், அதே நேரத்தில் இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு, இந்திய அரசியல் அமைப்புக்கு கட்டுப்பட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக திட்டங்களை எல்லாம் தீட்டி இன்றைய நடமக்கு மக்களுக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் இன்றைய தினம் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நம்ம எப்படியும் வீழ்த்தப்பட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா செய்தியில மருத்துவத்துல பாத்தீங்கன்னா முதலிடம் யாரு? தமிழ். வடை சுட்டு போயிடுவார். பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆறு சதவீதம் தான். ஆனால் ஒரு மாநிலம், அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் தமிழ்நாடு ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி பதினொன்னு புள்ளி ஒன்னு ரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கின்றால் நம்மளே மாநில ஒன்றிய அரசுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைய தினம் விளங்கி கொண்டிருக்கின்றோம். இதை தான் தாங்கிக்க முடியல. இன்னும் மொழியால் நம்ம இன்னும் நாட்டால் இந்தியன் மாறுபட்ட கருத்து கிடையாது. இனத்தால் திராவிடன் அதுலேயும் மாறுபட்ட கருத்து கிடையாது. மொழியால் நாம் தமிழ். அந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு அந்த நாட்டுடைய தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அங்கு விளைகின்ற பொருள், உற்பத்தி ஆகின்ற கனிம வளம், இதை வச்சு ஒரு டிபிஆர் போட்டு கொடுத்துருவார். அதை போட்டு தொலைநோக்கு திட்டத்தை போட்டு கொடுத்துருவார். போட்டு கொடுத்து அது மாதிரி வளர்ந்த நாடுகள் உலகத்துல பல நாடுகள் உண்டு. ஏன்னா அவர் பொருளாதாரத்துல மிகப்பெரிய வல்லுநர். ஏல் பல்கலைக்கழகத்துல படிச்சவர், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல படிச்சவர், ஏல் பல்கலைக்கழகத்துல ப்ரொஃபஸரா இருந்தாரு.